ஆ ஆ ஓடி வா வா, good boy good boy good boy வா. ஓகேவா? உட்காந்துக்கிறியா? உட்காந்துக்கிறியா? உட்கார் உட்கார், எழுந்து.
சார் வணக்கம் சார், உங்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம் சார். ஆ என் பேர் ராமநாதனுங்க. நான் பொள்ளாச்சியில் தான் பிறந்து வளர்ந்தது இது வளர்ந்தது எல்லாமே. நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பத்துலேருந்து பதினெட்டு வரைக்கும் யூஎஸில் இருந்தேன். அங்கே படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு கொஞ்சம் அங்கே ஏர்ன் பண்ண மணி வச்சு இங்கே உடுமலைப்பேட்டை பக்கத்தில் லேண்டு வாங்கி இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். லேண்டு வாங்கி ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சுங்க.
என்ன படிச்சிருக்கீங்க சார் நீங்கள்?
நான் வந்து இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கில் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கேனுங்க.
ஓகே, எப்படி உங்களுக்கு இந்த ஃபார்மிங் இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ஃபார்மிங் வந்து என்னை பொறுத்தவரையில் அது ஃப்யூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறேன். நிறைய பேர் வந்து விவசாயத்தை வந்து உடன் அது இப்போ இப்போ வாழ்க்கைக்கான ஒரு ஆதாரமாக இல்லை வாழ்க்கைக்கு இப்போ பணம் தர்ற ஒரு தொ தொழிலாக பார்க்குறத விட வருங்காலத்துக்கான முதலீடாக பார்க்குற ஒரு மனப்பான்மை இருந்தால் பெட்டருங்க விவசாயத்தை பொறுத்தவரையில். ஏன்னா விவசாயத்தில் வந்து நடைமுறைக்கு பெரிய லாபமாக தெரியாது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு நிலம் வாங்கி அதை பண்படுத்தி ஒரு பயிர் போட்டு டெவலப் பண்ணது வந்து பின்னாடி வந்து அதனுடைய மார்க்கெட் வேல்யூ லேண்டுக்கும் ஏறும், ப்ரொடியூஸும் வந்து இப்போ அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் டிமாண்ட் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதனால பின்னாடி விலை ஏறும். ஸோ அந்த கருத்தில் தான் விவசாய நிலம் வாங்கினதுங்க.
இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஃபார்மில்?
இப்போ நம்ம இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். போன வருஷம் வர நாட்டுக்கோழியும் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னா, இந்த இங்கே வந்து மண் வந்து சுண்ணாம்பு சரலை, அதனால தண்ணியும் ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கிறனால நிறைய கிராப்ஸ் போட முடியாதுன்னாங்க. ஸோ இருக்க லிமிட்டட் நம்பர்ஸில் நம்ம செலக்ட் பண்ணது எலுமிச்சை, ட்ராகன் ஃப்ரூட்டு, அத்தி செலக்ட் பண்ணோம். அத்தியில் வந்து நமக்கு சின்ன வால்யூமில் செய்யும்போது வேல்யூ அடிஷன்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் அத்தி நம்ம ட்ராப் பண்ணிட்டு ட்ராகன் ஃப்ரூட்டு எலுமிச்சை மட்டும் ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டோம். அப்புறம் தோட்டம் வாங்கும்போதே கொஞ்சம் தென்னை மரம் இருந்துச்சு, முப்பது முப்பது வயசு தென்னை மரங்கள் எல்லாம், அது ஒரு தொண்ணூறு மரம் இருக்குது. அது போக கோம்பை நாய்கள் வளர்த்துற ப்ரீட் பண்ணுறேனுங்க.
எப்படி சார் இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது இந்த ப்ரீட் பண்ணோன்னு?
ஆ அது அமெரிக்காவில் பொதுவாக நீங்கள் ஒரு படித்து அங்கே வேலை பார்க்கும்போது நிறைய அமெரிக்கர்கள் நண்பர்களாக அமைவாங்க. ஸோ அமெரிக்கர்கள் வந்து நிறைய நாய் வளர்த்துவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாய்கள் பெருசாக பழகுனது கூட கிடையாது, வளர்த்துறதை விடுங்க, பழகுனதே கிடையாது. இது அங்கே போனதுக்கப்புறம் அவங்க வீடுகளுக்கெல்லாம் நம்ம போவோம் வார கடைசியில், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு பண்ணுவோங்கும்போது அவங்க எல்லாருமே நாய்கள் வளர்த்துவாங்க. ஸோ அப்படி நாய்களோட நமக்கு ஒரு பரிச்சயம் ஏற்பட்டுச்சுங்க அமெரிக்காவில். அதுக்கப்புறம் அங்கே வந்து வேறு வேறு ப்ரீடு வளர்த்துனாங்க எல்லாருமே. ஸோ நமக்கு அது ஒவ்வொரு ப்ரீடு கூடயும் பழகி அனுபவம் இருந்தது. ஒரு முப்பது நாற்பது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க ஒரு ஆளுக்கு ஒரு நாய் ரெண்டு நாயின்னு வளர்த்துறதுல அதிலே நமக்கு ஒரு ஐம்பது ப்ரீடு பக்கம் பழகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. இப்போ நம்ம விவசாயம் ஆரம்பிக்கும் போது குறிப்பாக கோழிகள் வளர்த்தும் போது நமக்கு நாய்களுடைய தேவை இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம கோழிகள் வளர்த்துனோம்னா அருகாமையிலேருந்து கீரி, பாம்பு, அதுக்கப்புறம் வந்து மேலே இந்த பறக்கிறதுல வந்து லகுடுன்னு இந்த ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு சின்ன வகை பருந்து, அதெல்லாம் வந்து நம்ம கோழி குஞ்சுகளை அட்டாக் பண்ணும், கோழி அட்டாக் பண்ணும், முட்டைகள் திருட வரும். இந்த மாதிரி இருக்கனால நமக்கு நாய்களோட தேவை இருக்குது. ஸோ நாய்களில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண நாட்டு நாய் வளர்த்தலாம். அதே சமயம் நம்ம தேவை வந்து எப்படின்னா தோட்டத்துக்கு ஒரு காவலாக இருக்கணும். இப்போ நம்ம டிராகன் ஃப்ரூட் எல்லாம் பண்ணுறோம். ஸோ வெளியே இருந்து ஆளுங்க உள்ளே வர வந்தாலும் அது கொஞ்சம் லிமிட் பண்ணணும். அதே மாதிரி கால்நடைகள் காவலுக்கும் நல்லா இருக்கணுங்கும் போது தான் நம்ம கோம்பை தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா இது பாரம்பரியமாக ஒரு கால்நடை காவல், க மேய்ச்சல், அதுக்கப்புறம் தோட்ட காவல், இதுங்களுக்கு தான் பயன்படுத்தப்பட்ட நாய். ஸோ அதனால கோம்பை ஒரு ரெண்டு நாய் எடுத்தேன். அது அதுங்களோட புத்திசாலித்தனம் வந்து என்னை ரொம்ப வெகுவாக ஈர்த்துச்சு. நம்ம ஒரு ஐம்பது நாய் பிரீடு கூட பழகினோம். அதுங்களை எல்லாத்த விட இதுங்க வேகமாக கற்றுக்குது. அது போக வந்து இதுங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸுங்கிறது ரொம்ப கம்மி. அதாவது சரும பிரச்சனை, உடல் பிரச்சனை வர்றது ரொம்ப கம்மியாக இருந்தது. இதெல்லாம் அமெரிக்க நண்பர்கள்கிட்ட பகிரும்போது அவங்க வந்து பரவாயில்லையே இந்த ப்ரீடு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, இது சம்மந்தமாக நீ எங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் அனுப்பு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோன்னாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் ஒரு சின்ன சேனல் மாதிரி போட்டுட்ருந்தோம். அதில் கொஞ்சம் நிறைய இங்கே உள்ளூரில் இருக்க கோம்பை நாய் வளர்க்குறவங்க நிறைய பேர் பழக்கங்கள் கிடச்சிது. அதுக்கப்புறம் இந்த நாய் வளர்த்த வளர்த்த இது மேலே எனக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. அதனால் ஆர்வத்துக்காகவே இந்த நாய்கள் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய எடுத்து ப்ரீட் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்குறேங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க. இது என்ன மாதிரி உணவு சார் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
உணவுங்களா?
ஆ
உணவை பொறுத்தவரையில் நான் ஒரு அஞ்சு வகை டயட்டு மாற்றிட்டேன் இந்த ஒரு ஆறு வருஷத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா வேல்பரி டேய் வாடாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பித்தது வந்து தானிய வகை உணவில் தான் ஆரம்பிச்சதுங்க. இங்கே வா வேல்பரி, இங்கே வா. இந்த தானிய வகை உணவில் வந்து நம்ம கொடுத்துட்ருந்தோம். அதில் அதில் வந்து சில குறைகள் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்துலலாம் நாங்கள் பழைய சாப்பாடு தான் போடுறோம், ஆனால் நாய் நல்லா இருக்குன்னு. அவங்க வளர்த்துற நாய்கள் வந்து பெரும்பாலும் சுதந்திரமாக திரியும். அதுங்க வந்து என்ன பண்ணுன்னா, இவங்க அந்த நாய்களை கவனிக்காத நேரம் பூரா அந்த நாய்கள் வந்து உங்களுக்கு வெளியே சின்ன சின்ன விலங்குகள் சாப்பிட்டு அதனுடைய புரத தேவையை சரி பண்ணிக்கும். இப்போ நம்ம இங்கே பொதுவாகவே நம்ம ஊரில் மக்கள் வந்து நாயினா இந்த தயிர் சாப்பாடு சாப்பாடு நிறையா, அப்புறம் புரதம் கம்மியாக கொடுக்குற மாதிரியே இருந்தது. ஸோ முதல்ல நானும் அப்படித்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரதம் அதிகமாக இருக்கிற தானியங்கள் சேர்த்தி பார்த்தோம். அது அது ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் வந்து இந்த அமெரிக்க நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்து நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இறைச்சி உணவு தான் நிறைய கொடுப்பாங்க. அந்த நாய்களுடைய உடல் வாகெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தன்மையாக இருக்கும், நல்ல உடல் பொலிவாக இருக்கும். சரி, அப்போ நம்ம எனக்கு ரொம்ப நாளாக அந்த எண்ணம் இருந்துட்டு அந்த நம்மளும் இறைச்சி உணவு அதிகம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒரு ரெண்டரை வருஷமாக வந்து இவங்களுக்கு முழுக்க முழுக்க இறைச்சி தான், தானியம்லாம் கிடையாது. இறைச்சி, அதுவும் வந்து சமைக்காத கோழி இறைச்சி கொடுக்கறது. அது கூட வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் உறுப்பு, ஆட்டு ஆட்டு ஈரல் அந்த மாதிரி உறுப்புகள் கொஞ்சம் கொடுப்போம்.
ஈரல் அந்த மாதிரி கொடுப்பாங்க.
தேவைப்பட்டால் முட்டைகள் அப்பப்போ கொடுப்போம், கோழி முட்டை கொடுப்போம். இப்போ தாய் நாய் இந்த பிரசவமாகி பிரசவம் ஆகிற நேரத்தில், குட்டி போடுற நேரத்தில் அவங்களுக்கு மீன், முட்டை, கோழி, மாடு, ஆடு இதுகளோட இறைச்சிகள் எல்லாமே கொடுப்போம். ஸோ இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்பவே நமக்கு பெருசாக வியாதிகளே வரல, நாய்களும் பார்க்க பொலிவாக இருந்துச்சு, உடல் வலு நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் உடல் கட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எப்போவுமே வந்து அந்த ஒரு ஒரு ஷோ கண்டிஷனில் இருக்கிற மாதிரி நல்லா இருக்கிறாங்க. இத்தனைக்கு நமக்கு வந்து பெரிய மெயின்டெனன்ஸ் இல்லை, நல்ல வலுவாக தசையெல்லாம் பிடிச்சி நல்லா நாய்கள் இருக்குது. அதே சமயம் வந்து ஓவர் வெயிட் ஆகிறது இல்லை நாய்கள். நம்ம இந்த கறி உணவு கொடுக்கும்போது சா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாயோடைய ஹெல்த்து வந்து நீங்கள் அதனுடைய வெளியே அனுப்புகிற அந்த எக்ஸ்கிரிமெண்ட்டு, அதாவது அது அதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், கழுவி வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும்.
கழுவி வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம தானிய உணவுகள்லாம் கொடுக்கும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி எல்லோயிஷாக செமி சாலிடாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது அது முழுமையாக சரியாக செரிக்காத உணவுகளாக தான் இருக்குது. பொதுவாகவே வந்து மருத்துவத்துறையில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய கழிவுகள் வந்து கெட்டித்தன்மையாக ஒரு ப்ரௌன் நிறத்தில் கெட்டித்தன்மையாக இருக்க இருக்க அது வந்து நல்லா எல்லாமே செரி செரிமானமாகி உங்களுக்கு வந்து சத்தெல்லாம் எடுத்தது போக மிச்சம் வருதுங்கிறதான் அதில் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த கறி உணவுகள் கொடுக்கும்போது தான் இந்த இவங்களுடைய வெளியே போகிற கழிவுகள்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அதனால் இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக அதுதான் பண்ணிகிட்டு இருக்கோங்க, கறி உணவுகள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சார். ஒரு நாய் எத்தனை குட்டி சார் போடும்?
இது அஞ்சு அஞ்சு தான் சார், பெரும்பாலும் அஞ்சு தான் போடும். சில நேரத்தில் ஆறு ஏழு வரைக்கும் போடுதுங்க சார்.
இப்போ கோம்பையிலே பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் நாய் இருக்குது. எது எப்படி ஒரிஜினல் கண்டுபிடிக்கிறது?
இல்லை, இது இதில் வந்து ஒரு விஷயம் வந்து நிறைய மக்களுக்கு புரியறது இல்லை. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நாய் இனங்கள் வந்து இரண்டு வகையாக உற்பத்தி செய்வாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பூர்வீகமான நாய்களை எடுத்து செம்மைப்படுத்துறது, அதாவது வந்து செலக்டிவ் ப்ரீடிங் மட்டும் பண்ணுவாங்க. அதாவது அந்த நாயில் தரமான நாய்களை எடுத்து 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 பண்ணுறது, அது ஒரே நாய் இனத்தில் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா ரெண்டு மூணு நாய் இனங்களை கலந்து உருவாக்குவாங்க. இப்போ இந்த கலப்பில் உருவான நாய்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தனித்துவமான அடையாளம் இருக்கும். ஏன்னா அது ரெண்டு மூணு நாய் இனங்கும் போது அது தனித்துவமான அமைப்பிலே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், சிப்பிப்பாறையெல்லாம் வந்து ரெண்டு மூணு நாய் இனங்கள்ல இருந்து கலந்து உருவாக்கப்பட்டது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிப்பிப்பாறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சலூக்கி ஆப்கான் ஹவுண்டுங்கிறாங்க இல்லையா, அது வந்து நம்ம ஊர் நாய்களோட கலந்து உருவாகினது தான் இந்த சிப்பிப்பாறை, முதோல் ஹவுண்டு, கேரவன் ஹவுண்டு எல்லாமே அந்த மாதிரி உருவானது தான். ராஜபாளையமும் ரெண்டு மூணு நாய் வகைகளோட கலப்பில் தான் வந்தது. இப்போ கோம்பையை வந்து என்னன்னா அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நாட்டு நாய்களில் வந்து செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணி உருவானது. அதனால இந்த கோம்பை நாய்களுக்கும் நம்மளுடைய நாட்டு நாய்களுக்கும் உருவ ஒற்றுமை கொஞ்சம் நிறையவே சிமிலராக இருக்கும்.
இப்போ இதில் போலி நாய்கள் ஒரிஜினல் நாய்கள்ங்கிறது வந்து கண்டுபிடிக்கிறதுல இருக்க சிரமத்துக்கு காரணம் அதுதான். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ப பதினாலு நாய் வச்சுருக்கேன். அதில் பன்னெண்டு அடல்ட்டு. ஸோ அந்த அடல்ட் எல்லாமே இது வந்து நம்ம ப்ரீடிங்கில் வந்த குட்டி தான். ஸோ நான் வெளியே எடுத்த நாய்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினோரு நாய்கள் வந்து நம்ம எடுத்தோம். அதுக்கப்புறம் அதில் வந்த குட்டிகளில் ரெண்டு ரெண்டு பேர் நிறுத்தினோம். அதுக்கு அடுத்த தலைமுறை ரெண்டு பேர் நிறுத்தியிருக்கோம். அப்படி தான் வந்திருக்குது. ஸோ இதில் வந்து உருவத்தில் வேறு வேறு மாதிரி அமைப்பில் இருக்க கோம்பை நாய்களை தேடி தேடி போய் பார்த்து நம்ம எடுக்க எடுக்க எடுத்தோம். ஸோ இது எல்லாத்துலேயுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டது கோம்பை நாய்களில் இருக்கிறது என்னங்கிறது நான் சொல்கிறேன். டேய் எந்திரி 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 வா. இப்போ பார்த்தீங்கன்னா தலை அமைப்பை பொறுத்த வரையில் ஒரு அக்கண்ணா மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த தலை அமைப்பை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மெசாட்டி செஃபாலிக்ஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் மூ குடுமியோடு இருக்க தேங்காய் மாதிரி உச்சந்தலை நல்லா அகலமாக இருக்கும்.
தேங்காவோட மட்டம்
இந்த மூக்கு பகுதி வந்து ஷார்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் வந்து மலை அடிவாரத்தில் காவலுக்கு பயன்படுத்தினதுனால பார்த்தீங்கன்னா இதுங்க எதிர்கொள்கிற விலங்குகளில் காட்டுப்பன்றிங்கிறத வந்து வேட்டையாடுறதை விட இதுங்க விரட்டுறது நிறைய பண்ணும். இப்போ காட்டுப்பன்றிக்கு தற்காப்பு மெக்கானிசம் இருக்குது, அந்த பல்லு அது வந்து பெரும்பாலும் இங்கே தான் முட்டும். அப்போ கோம்பை நாய்களுக்கு இந்த இடத்துல தசை வந்து நல்லா லூஸாகும், நிறைய ஃபேட்டோடய இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் வந்து மலைப்பகுதியிலையும் நல்லா ஓடணும், பாறைகளுக்கு இடையும் நல்லா ஓடணும், சமதளத்துலேயும் நல்லா ஓடணுங்கிறனால உடல் அமைப்பு வந்து ஸ்கொயரிஷ் பாடி இருக்கும். அதாவது நாயோட உயரம் நீளம் ஒரே மாதிரி இருக்கும். நாயோட உயரம் வந்து பெரும்பாலும் இங்கேருந்து தான் மெஷர் பண்ணுவாங்க, தலையை வச்சு பண்ண மாட்டாங்க. ஸோ உயரமும் நீளமும் ஒரே அளவில் கிட்டத்தட்ட இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நெஞ்சு வந்து கூடு வந்து இங்கே அகலமாக இருக்கும், வைடாக இருக்கும். இறக்கத்தை விட வைடு நல்லா இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து முன்கால்களோட தசை வந்து பின்கால்களுடைய இந்த இடத்த விட முன்கால்களுடைய தசை கொஞ்சம் திக்காக இருக்குங்க. இது வந்து எல்லா நாட்டு நாய்கள்லையும் இப்படி இருக்காது. இதில் ஒரு ஒரு அம்சம் நாட்டு நாய்களில் இருக்கும். பட் எல்லா இந்த நான் சொன்ன எல்லா அம்சமும் ஒரு சேர கோம்பை நாயில் இருக்கும். அதே மாதிரி ரோமக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் கோட்னு சொல்ல முடியாது, லாங் கோட்னு சொல்ல முடியாது, மீடியம் கோட்னு சொல்ல, மீடியமுக்கும் ஷார்ட்டுக்கும் நடுவில் இருக்கும். ரொம்ப அதாவது முடி இருக்கும், பட் அதே சமயம் பார்க்கறதுக்கு அந்த ஷார்ட் கோட் மாதிரி தான் ஸ்மூத்தாக தான் இருக்கும். வால் வந்து திக்காக தான் இருக்கும், கொஞ்சம் முடியோடு இருக்கும், ரொம்ப சன்னமாக இருக்காது. வால் வந்து ஒரு இந்த கதிரை இருக்கிற அருவாள் ஷேப்பில் இப்படி பொதுவாக நிற்கும் நாய் அலர்ட் ஆகும்போது.
இது எல்லாமே கோம்பை நாய்களுக்குரிய அந்த அமைப்பு அம்சத்தில் நம்ம பார்க்குறதுங்க.
அமைப்பு.
இது வந்து மலை அடிவாரத்தில் இருக்க நாட்டு நாய் ரகங்களை செம்மைப்படுத்தி உருவானதுங்கிறதுனால பெரிய வித்தியாசம் இல்லாதது தான் வந்து இந்த போலிகள்ல இருந்து இது தனியாக தெரியாமல் இருக்கிற காரணம். ஆனால் நீங்கள் நல்ல இனப்பெருக்கம், நல்ல வழியில் இனப்பெருக்கம் பண்ணால் இப்போ இந்த மாதிரி நீங்கள் தெ தெருவில் பார்க்க முடியாது நாய்கள். இது வந்து நம்ம நான் ப்ரீட் பண்ண டாக் இது. இதுக்கு முன்னாடி நான் எடுத்த நாய்ங்கிறது ஒரு அஞ்சு தலைமுறை ப்ரீடர் செம்மைப்படுத்தி கொடுத்த ஒரு பெண் நாய் எடுத்து ஒரு ஆண் நாயோடு சேர்த்தும் போது நமக்கு இந்த மாதிரி தரமாக வருது. இப்போ இந்த மாதிரி நாய்கள் நீங்கள் தெருவில் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக இது வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
அதுதானுங்க. ஆ ஆமாங்க.
இந்த டாகோட பொறுத்த வரைக்கும் வயசு எப்படி சார்?
இந்த நாயை வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்த்துனோம்னா இப்போ பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் கண்டிப்பாக உயிர் உயிர் இருக்குங்க. அதில் பன்னெண்டு வயசு வரைக்கும் பெரிய உடல் உபாதைகள் இல்லாமலே இருக்கிற இருக்குங்க நல்லா.
மற்ற நாய்களுக்கும் இந்த நாய் எப்படி கடிக்கிற பழக்கம்லாம் எப்படி சார் இந்த நாய்ங்கிட்ட?
இந்த நாய்கள் பொறுத்தவரையில் இது வந்து ஒரு ஹை எனர்ஜி டாகு. அது போக வந்து இந்த நாய்களுடைய சிறப்பம்சம் வந்து டெரிட்டோரியல் டாமினன்ஸ். அதாவது இதுக்குன்னு ஒரு ஏரியா வரையறுத்து இந்த நாய்க்கு பழக்கப்படுத்திட்டோம்னா அந்த அந்த ஏரியாக்குள்ளே யார் வந்தாலும் இது வந்து அவங்க அவங்க யாருன்னு போய் பார்த்து அவங்கள மிரட்டி ஒடுக்க முயற்சி பண்ணுறது பண்ணும். அதனால தான் இதை காவலுக்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க. அந்த தன்மை வந்து கோம்பைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டெரிட்டோரியல் டாமினன்ஸுங்கிறது. அப்புறம் இதனுடைய டிரைவ், டிரைவ்னா வந்து ஒவ்வொரு நாய்க்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தில் ரொம்ப வேகமாக செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேப்ரடார் ரிட்ரீவர்னா அதனுடைய வேலை வந்து அது அது உருவாக்கப்பட்ட வேலை வந்து ஒரு குளம் குட்டையில் வந்து வேட்டையாடுற விலங்கோ பறவையோ விழுந்திருந்தால் நீந்தி போய் எடுத்துகிட்டு வர்றது, வேறு வேறு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றது தான் அதோட வேலை. அந்த வேலையை ஆர்வமாக செய்யும், அதைத்தான் டிரைவுன்பாங்க. அந்த மாதிரி இந்த நாய்களோட டிரைவ் வந்து எப்படின்னா டிஃபென்சிவ் கார்டிங் டிரைவ். அதாவது வந்து இந்த நாய்களுடைய கடியே வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ சில பிரீடெல்லாம் கடிச்சு பிடிச்ச பிடியை விடாமல் அப்படியே இழுக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த நாய் என்ன பண்ணும்னா குறுகிய காலத்தில் நிறைய இடத்துல கடிச்சு வச்சு சேதம் பண்ணும்.
ம்.
இப்போ இந்த நாயே வந்து ஒரு கோவத்தில் கடிக்குதுன்னா ஒரு இடத்துல பிடிச்சி நிற்காதுங்க, அப்படியே பட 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 படன்னு பிடிச்சிரும்.
மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் கடிக்கும்.
ஆ ஆமாங்க. நம்ம அடாப்ஷன் எடுத்த ஒரு டாக் வந்து நம்மளை க ஒரு தடவை ஒரு டிஃபென்ஸுக்கு லைட்டாக அது க ஒரு அஞ்சு செகண்டு தான் காலில் ஒரு மூணு இடத்துல கடிச்சிருச்சு.
ம்.
இது கடிக்கும்போது என்னென்னா சதையை பிக்கிறத விட ஹோல்ஸ் பங்க்சர் பண்ணி விட்டுரும்.
ம்.
அப்படியே டீப்பாக ஒரு ஒரு இன்ச்சு கிட்டத்தட்ட இறங்கிரும் பல்லு.
ஓகே.
ஸோ அப்படி தான் இந்த நாய் இருக்கும். பட் இது வந்து என்னென்னா ரொம்ப புத்திசாலித்தனமான நாய். நம்மளுடைய செயல்பாடை பார்த்தே கற்றுக்கக்கூடிய தன்மை இருக்குது. நிறைய பேர் வந்து இதை வந்து ரொம்ப கடிநாயாக பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து என்னென்னா இது ஆக்டிவான ஹை எனர்ஜி டாகுங்கனால அதுக்குண்டான எக்ஸசைஸ் விடாமல் விட்டோம்னா ஸ்ட்ரெஸ் டெவலப் ஆகி அதனால கடிநாயாக மாறுங்க. பட் இப்போ இந்த மாதிரி நம்ம தோட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது எவ்வளோ அமைதியாக இருக்குது.
ஆமாம்
பொதுவாக கோம்பை நாய் வந்து சம்மந்தமாக நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அந்த நாயை கட்டி வச்சுருப்பாங்க, அது குலைக்கிறத தான் அதிகமாக காமிப்பாங்க.
ஆமாம், கட்டி கோழைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இவனை வந்து ஏன் இவன் காமாக இருக்கிறான்னா, இவன் வந்து நம்ம ஃப்ரீயாக ப சுற்றுறது போக நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் நல்லா பழக்கி வச்சுருக்கோம். தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் குலைப்பான். இப்போ நீங்களே வீடியோ எடுக்க எடுக்கும்போது கொஞ்சம் நெருக்கமாக வரும்போது தான் அந்த கார்டிங் இதுக்கு வர்றான்.
சவுண்ட்.
ஏன்னா நம்ம இருக்கும்போது இவன் வந்து சரி ஓனர் இருக்கிறாரு, நம்ம இப்போ அலர்ட் பண்ண தேவையில்லைன்னு பேசாமல் இருக்கிறானுங்க. ஸோ இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான டாகு. அதே சமயம் டெரிட்டரி சென்சிட்டிவிட்டி இருக்குங்க.
இது என்ன மாதிரி வேக்சின் சார் போடணும், எப்போ போடணும் சார்?
இதுக்கு கட்டாயமாக வந்து இன்றைக்கி நாட்டு நாய் வெளிநாட்டு நாய் எல்லாத்துக்குமே தடுப்பூசி போடத்தான் வேணுங்க என்ன கேட்டால். ஏன்னா தடுப்பூசிங்கிறது வந்து செயல் இழக்கப்பட்ட இல்லை செயல்திறன் குறைக்கப்பட்ட கிருமியை உடலில் செலுத்தி அதோட நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியை வளர்த்துறது தான் அதனுடைய பேஸ் மெக்கானிசமே. ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நாட்டு நாய்க்கு தடுப்பூசி தேவையில்லைன்பாங்க. அது தப்பு. ஏன்னா நாட்டு நாய்களுக்கு பழக்கம் இல்லாத வியாதி தான் இன்றைக்கி வெளிநாட்டு நாய்கள் மூலியமாக இந்தியாவுக்கு வந்திருக்கு. இந்த பர்வோ டிஸ்டம்பர்லாம் இந்தியாவில் உருவான வியாதி கிடையாது, வெளிநாட்டிலிருந்து வரப்பட்ட நாய்கள்ல இருந்து உருவான வியாதி, பரவுன வியாதி. அப்போ இந்திய நாட்டு நாய்களுக்கு அதை எதிர்த்து செயல்படுறதுக்கான எந்த ஒரு தன்மையுமே இருக்காது. அதை வளர்த்தணும்னா கண்டிப்பாக தடுப்பூசி போடணுங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, குட்டிகள் பிறந்தோன்னே நாற்பதாவது நாளில் ஒரு தடுப்பூசி போட்டு அறுபத் அறுபத்தி ரெண்டு இல்லை அறுபத்தி அஞ்சுக்குள்ளே இன்னொரு அதுக்கு ஒரு பூஸ்டர் போட்டு போடணும். குறைஞ்சபட்சம் இதாவது போடணும். அதுக்கு மேலே இன்னொரு பூஸ்டர் தேவைன்னா போட்டுக்கலாம். இது வந்து கம்பல்சரியாக போட்டால் நல்லது. ஏன்னா ஒரு எட்டு மாதம் வரைக்கும் இந்த பருவங்கிற வியாதி வரும், நாய்களுக்கு வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. இதோட நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தணுங்க. அதனால நம்ம அந்த இது அது போக வந்து டிஸ்டம்பர்னு ஒரு வியாதி இருக்குது. அது நாய்க்கு எந்த வயசில் வேணாலும் வரலாம். இந்த ரெண்டுக்கும் எல்லா அந்த பேஸ் த தடுப்பூசியில் வந்து பார்த்தீங்கன்னா five in one, seven in one, eleven in ஒன்லாம் இருக்குது. அதாவது அஞ்சு வியாதிக்கு உண்டானது, ஏழு வியாதி, பதினோரு வியாதி. நீங்கள் இதில் அஞ்சு அந்த குறைஞ்சபட்சம் இருக்க அஞ்சு போனாலுமே அந்த பருவ டிஸ்டம்பருக்கு உண்டானது அதிலே இருக்கும். ஸோ நீங்கள் அஞ்சு போட்டுக்கலாம், இல்லை ஏழு இல்லை பதினொன்று வரைக்கும் போய்க்கலாம். அது நாயிலே வரக்கூடிய கொரோனா வைரஸ் வரைக்கும் தடுக்கிற மாதிரி இருக்கும் அந்த பதினொன்றுலாம். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பூஸ்டராக போடணும். அதாவது நாற்பதாவது நாள் அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தி அஞ்சுக்குள்ளே ரெண்டாவது பூஸ்டரு. அதே மாதிரி இருபத்தோரு நாள் இடைவெளி விட்டு முடிஞ்சால் மூணாவது பூஸ்டர் போட்டால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அந்த வெறிநாய் கடிக்கு அந்த ரேபீஸ்க்கு தடுப்பூசி தொண்ணூறு நாளில் போடணுங்க. அது வந்து வருஷா வருஷம் மேண்டேட்ரியாக மெயின்டைன் பண்ணணும். கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க. இன்னும் ஸ்ட்ரிக்டாக லா என்ஃபோர்ஸ் பண்ணல, பட் அது மெயின்டைன் பண்ணணும் நம்ம.
பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சரி,
அதே மாதிரி இந்த பருவ டிஸ்டம்பர் வியாதிகளுக்கு உண்டான தடுப்பூசி வருஷத்துக்கு ஒரு தடவை அதையும் போட்டுடணுங்க.
கண்டிப்பாக போட்டுடணும்.
ஆமாங்க, இதுதான் தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியது. இந்திய நாயோ வெளிநாட்டு நாயோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
இப்போ நீங்கள் இந்த ப்ரீடில் எவ்வளோ சார் கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ ப்ரீடு பொறுத்தவரையிலும் நான் வந்து பொதுவாக நம்ம ஊரில் எல்லாமே முப்பத்தஞ்சு நாள்லேயே குட்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் அறுபத்தஞ்சு நாளில் தான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து நமக்கு அந்த குட்டிகள் வந்து கொஞ்சம் ஒரு மென்டலி கொஞ்சம் டெவலப் ஆகி சு சு சுற்றி இருக்க சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு உண்டான வயசுங்கிறது ஒரு அறுபதுல அறுபது நாளில் இருந்து தான் அது மெதுவாக ஆரம்பிக்குது.
என்ன காரணம்?
அதனால் அறுபது நாளுங்கும்போது ரெண்டு தடுப்பூசி போட்டு கொடுத்து கொடுப்போங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்குட்டி வந்து பதினாலாயிரத்துக்கு, ஆண்குட்டி பதினாறாயிரத்துக்கு கொடுத்துட்ருக்கணுங்க. இதே சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே நேரத்தில் நாலு நாய் அஞ்சு நாய் குட்டி போடும். அப்போ மட்டும் நம்ம சில ஈற்றுகளை மட்டும் நாற்பத்தஞ்சு நாளில் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது பெண் நாய் குட்டி பன்னெண்டாயிரத்துக்கும் ஆண் நாய் குட்டி பதினாலாயிரத்துக்கும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி கொடுப்போங்க. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளுங்கும் போது ஒரு தடுப்பூசி தான், அறுபத்தஞ்சு நாளில் ரெண்டு தடுப்பூசி போ போடுறோங்கிறனால தான் அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸுங்க. இதே கேசிஐ சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது, அது அதோட லிட்டர் எடுக்கணும்னா அந்த கேசிஐக்கு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா சேர்த்தி வாங்குவேன். அப்போ இந்த பதினாலுன்னு இருக்கிற பதினாறாவும் பதினாறு இருக்கிற பதினெட்டாவும் வரும். இதில் வந்து அந்த ஷோவில் வந்து ஜெயிச்ச டாக்ஸ் இருக்குது. இப்போ இவன் சாம்பியனுங்க, ஆ இவன் சாம்பியனுங்க.
இப்போ சாம்பியன்ஷிப் ஓகே
இந்த மாதிரி சாம்பியனான நாய்களில் ஒரு த தாயோ தகப்பனோ ஒரு நாய் மட்டும் சாம்பியன், இன்னொரு நாய் வெறும் சர்டிஃபைட் டாக்னா அந்த குட்டிகள் வந்து இருபதாயிரத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறேங்க. ரெண்டு தாய் தகப்பன் ரெண்டுமே சாம்பியன்னா குட்டிகள் வந்து இருபத்தி நாலாயிரம் இருபத்தாறாயிரத்துக்கு கொடுக்குறேங்க.
ரேட் வைஸ் மாறும்.
ஆ ஆமாங்க. ஆனால் தரத்தினால வச்சு தான் விலை. ஏன்னா அப்படி கிடையாது. இந்தந்த தகுதிகளை நம்ம சேர்த்துறதுனால விலை. இப்போ பதினாலாயிரத்துக்கு எடுத்து எடுக்கிற குட்டியை விட இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுக்கிற குட்டி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குமா, பெரிய வித்தியாசம் இருக்குமானா அப்படி கிடையாது. இது வந்து ஒரு நாலு ஜட்ஜு பார்த்து இந்த நாய் வந்து அங்கே அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட நாய்கள்லேயே சிறப்பான நாயின்னு அதுக்கு சேலஞ்ச் சர்டிஃபிகேட்னு கொடுப்பாங்க. நாலு ஜட்ஜு கொடுக்கணும். அதுவும் அது அப்படி அவங்க சான்றிதழ் கொடுத்ததை கொடுத்தா தான் நம்ம சாம்பியனுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்போ இந்த நாயை நாலு பேர் மிச்ச நாய்களோட கம்பேர் பண்ணி சோதனை போட்டு நல்லா இருக்குது பார்க்குறக்குன்னு சொல்கிற அந்த அந்த எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் வருது, அவ்வளோதான். நம்ம
இதை தவிர்த்து வேறு ஏதாவது சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா சார்?
சார் நம்ம நாயில் வந்து ஈற்று வந்து சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸுக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொன்னார்னா, வெளிநாட்டு நாய்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத நம்ம குறைக்கணும், இந்திய நாய்களை வந்து காவல் மற்றும் இராணுவத்தில் நிறையா கொண்டு வரணும்னு அவர் வலியுறுத்தினார். அது கவர்மெண்ட் ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து எல்லா இந்த ஆர்மி போலீஸ்க்கு எல்லாருக்குமே ட்ரைனிங் ஸ்கூல் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு முன்னெடுப்பாக ப்ராஜெக்டாக கொடுத்தாங்க. பெங்களூரில் இருக்க சிஆர்பிஎஃப் ட்ரைனிங் ஸ்கூல் வந்து கோம்பை நாய்களை எடுத்து பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. அதில் நம்மகிட்ட இருந்து ஒரு ஈத்து எடுத்தாங்க, ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு போன வருஷம் எடுத்தாங்க. அது நல்லா செயல்பட்டுட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து அந்த ஸ்கூலில் பொதுவாக இந்த பெல்ஜியன் மெலுன்வா அப்படிங்கிற வெரைட்டி தான் ட்ரெயின் பண்ணுவாங்க. அவங்க இப்போ கோம்பை நாய்கள் எடுத்துகிட்டு ஃபீட்பேக்கில் வந்து அவங்க எல்லாமே நல்லா பண்ணுது, குறிப்பாக இந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்கிறதுக்கான மோப்ப சக்தி இதில் நல்லா பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க கோம்பை நாய்கள். அதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க இன்னொரு ஈற்று கேட்டிருக்கிறாங்க. நம்மளை வந்து ஒரு கன்சல்டன்ட் மாதிரி மிச்ச இடங்களில் குட்டி எடுக்கும்போது நம்மளை ஒரு க தரத்தை பார்த்து எடுக்கிறதுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. அதுவும் பண்ணியிருக்காங்க. அது போக தேனியில் வந்து டான்வாஸ்ன்னு சொல்லி தமிழ்நாடு வெட்டினரி யூனிவர்சிட்டி இருக்குது. அவங்க வந்து இந்த கோம்பை நாய்கள் சம்மந்தமாக செமினார் நடத்தும் போது நாய்களுக்கு போட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் நம்ம நாய் இரண்டாம் பரிசு வாங்கிச்சு எல்லா நாய்கள்லையும், அதாவது எல்லா பிரீடு இதுலேயுமே இவர் ரெண்டாம் பரிசு வாங்கின அப்படி வேல்பாரி.
ஒரு பேர் வேல்பாரி.
ஆ ஆமாங்க சார். இது முதல்ல எடுத்த நாய்ங்க, ஏழு வயசு ஆகுது இதுக்கு. இது எங்கே எடுத்தேன் எல்லாமே நான் தனியாக சொல்கிறேன். இப்போ வீடியோ நோ அருத்ரா உள்ள முதல்ல எடுத்த ஆண் நாய் ஒன்று அங்கே இருக்குது, அப்புறம் காமிக்கிறேனுங்க. இது வந்து ரெண்டாவது எடுத்தது ஃபீமேலு. நெல். இதோட பையன்தான் அவன் வேல்பரி. நெல்லு. ம் உள்ள போ போல. இது கொஞ்சம் பயங்கரமாக சந்தேகப்பட்டு கடிக்க வருது. இது பார்க்குறேன், எடுக்க பார்க்குறேன், இல்லைன்னா உள்ளே எடுத்துக்கலாம். தேனே தேனே வர்றியா வெளியே? வா வா. ஆஹா, அது ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் உள்ளே எடுக்கிறேன்னா எடுத்துக்கோங்க. இது மட்டும் வெளியே குதிக்கக்கூடாதுன்னு எல்லாம் போட்டு வச்சிருக்கிறதுக்கு.
நீங்கள் கடிக்குமோ?
இது கொஞ்சம் அப்படித்தான் கடிக்கு. இந்த உருப்பு பார்த்தீங்களா? இந்த பக்கம் வாங்க. இது நம்ம நண்பர் ஒருத்தர் எடுத்த காஞ்சிபுரத்தில். இவ கடிக்க மாட்டா, ஆனால் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இது வந்து நான் நாலாவது எடுத்த நாய், நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு அருவின்னு சொல்லிட்டு. இது நம்ம ப்ரீட் பண்ணதாகுங்க, கிளென்கோன்னு சொல்லிட்டு ஆண் நாய், ரெண்டரை வயசு. இதோட அப்பா இந்த நாய், அம்மா அந்த முன்னாடி காமிச்ச நாய். இது சண்டின்னு சொல்லிட்டு. இதுதான் இவங்க ரெண்டு பேரோட குட்டி தான் சிஆர்பி கொடுத்ததுங்க.
ம்
பார்த்து வாங்க தள்ளு. இது ஒரு ரெண்டு வயசு ஆகுதுங்க. இது வேற ஒரு நண்பர்கிட்ட எடுத்தேன்.
ம்
அப்புறம் அங்கே அங்கே ஒரு ரெண்டு நாய் இருக்கு காமிக்கிறேன். இது திண்டுக்கல் சந்திரசேகர்னு சொல்லி அவரோட முக்கியமான பிளட் லைனு. போன வருஷம் தான் நம்ம இதை அடாப்ட் பண்ணோம். இதுலேருந்து ஒரு ஈத்து எடுத்து இது இது நம்ம கொடுத்தவருக்கு இதோட ஆண்குட்டி கொடுத்துருக்குங்க. இது ஒரு நல்ல பிளட் லைன். இது
எதனால தனியாக கட்டி போட்டிருக்கீங்க? காரணம்?
இவங்க வந்து அவர் எப்படி வளர்த்திக்கிட்டாருன்னா, வீட்டிலேருந்து நோ வீட்டிலேருந்து ஃப்ரீயாக வெளியே சுற்றிட்டு வர பழக்கிட்டாரு. இந்த நாயை நம்ம தோட்டத்துலேருந்து வெளியே விட்டோம்னா வேறு ஏதாவது நாய்கள் கிட்டேருந்து வியாதி கொண்டு வந்து இங்கே எல்லா நாய்க்கும் பரப்பிடுங்கிறனால இவங்களை விடுறதில்லை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாருங்க, இந்த வேலியவே தாண்டி குச்சிருவாங்க. ஃப்ரீயாக போட்டால் விட்டோம்னா இதே தாண்டி குச்சிருவாங்க ஏறி.
ஓ, இந்த ஐட்டம் இது தாண்டுறாங்க.
அதாவது தரையிலேருந்து தாண்டி குதிக்க மாட்டாங்க, ஏறி குச்சிருவாங்க.
ஓ, ஓகே.
அது ஒரு ஏழு எட்டு தடவை தோட்டத்துலேருந்து ஓடிட்டாங்க.
ம்
அதனால இவங்களை மட்டும் இப்படி கட்டி போட்டிருக்கிறோம்.
ப்ரௌனி நில்லுப்பா.
இவங்க குலைக்கிற மாட்டாங்க யாரையும் பார்த்து அந்த மாதிரி.
இவங்க வந்து அவர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவே வளர்த்திட்டாருங்க.
ஓ,
வளர்த்தும் போது கொஞ்சம் நல்லா எல்லா மக்கள்கிட்டையும், ஏன்னா வெளியே தெருவில் சுத்த விடும்போது கடிச்சிடக்கூடாது இல்லையா மிச்ச மிச்சவங்களை, அதனால கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக வளர்த்திட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
நல்ல பிளட் லைனு. இவர் நம்ம முதல்ல எடுத்த ஆண் நாய், இவருக்கு ஏழு வயசு ஆகுதுங்க. ராஜபாளையத்தில் எடுத்தோம். அதான் நம்ம முதல் நாய்க்குட்டி எடுக்கும்போது இந்த நாய் பற்றி நமக்கு தெரியாது. அப்புறம் நம்ம எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா நம்ம நாய்களோட தரம் வந்து எடுக்க எடுக்க நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நல்லா தரமான நாய்கள் எடுக்க முடிஞ்சுது. இப்போ இந்த மாதிரி நாய்கள் வந்து கொஞ்சம் தரம் கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி நாய்களோட இந்த மாதிரி நாய்களோட குட்டிகள் வரும்போது தான் மக்கள் வந்து அது போலியோன்னு நினச்சிப்பாங்க. ஏன்னா உயரம் இல்லை, அதுக்கு உண்டான ஒரு காவல் நாய்க்கு உண்டான சைஸ் இல்லை. அப்போ அது பார்த்து மக்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியாது இல்லைங்களா, சாதாரண நாய்க்கு இதுக்கும். அது அதுதான் இப்போ நிறைய பேர் போலின்னு சொல்கிறதே இதுதான் காரணங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து நாய் ப்ரீட் பண்ணும்போது தரமான நாய்களை ப்ரீட் பண்ணால் தான் அந்த அவுட்புட் நல்லா வரும். அப்போ ஒரு ஒரு அந்த எண்ணம் இல்லாமல் ப்ரீட் பண்ணும்போது இந்த மாதிரி குட்டிகள் வரும்போது என்ன சொல்லிடுவாங்கன்னா மக்களுக்கே வந்து அது சந்தேகம் வந்துடும்.
போலியான சந்தேகம் வந்துடும்.
ஆமாங்க. ஆ இப்போ உங்களுக்கு குட்டிகளுக்கு தேவை இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பசுமை விவசாயம் சேனல் மூலிமா நம்ம குட்டிகள் வந்து இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் குட்டிகள் வரும். அது வந்து நம்ம தொடர்ந்து விற்பனை பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு கோம்பை நாய்கள் வளர்ப்பு குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கூட என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பசுமை விவசாயம் சேனல் வந்து நிறையா தேடி தேடி போய் கண்டென்ட் எடுக்கிறாங்க. நானும் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்களும் இப்போ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய தேடி தேடி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க. ஏன்டியுமே வந்து நம்ம நாய்கள் பற்றி அவங்க முன்னாடியே விசாரித்து அதை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டு வந்து எடுத்தால் பயன்படுமான்னு நல்லா யோசித்து தான் வந்து எடுத்திருக்காங்க. அதனால் ரொம்ப முயற்சி போட்டு வேலை பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. நன்றி, வணக்கம்ங்க.